தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் கைதானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சற்று முன் கைதானார் ஜெயிலர் திரைப்பட நடிகர், பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் திரைப்படத்தில் ரஜினிகாந்துக்கு வில்லனாக நடித்தவர் விநாயகன் என்ற ஒரு நடிகர், வில்லன் நடிகர். அவர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவர். அவர் செல்லும் இடங்களிலெல்லாம் மது அருந்திவிட்டு பிரச்சனைகளை ஏற்படுத்துவது, காவல்துறையோடு மோதுவது இதனை வழக்கமாக கொண்டுள்ளார். கேரளாவில் தேவல்லி என்ற ஒரு ஊரில் படப்பிடிப்புக்காக இவர் சென்றிருந்தார். அங்கு உள்ள ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருந்தார். மது போதையில் அந்த ஹோட்டலில் தங்கியிருந்த ஒரு வெளிநாட்டு பெண்ணை கெட்ட வார்த்தைகளால் திட்டினார். அந்த ஹோட்டல் ஊழியர்கள் வந்து விநாயகனை இழுத்துச் சென்று சமாதானப்படுத்தினார். பின்பு காவல்துறையில் புகார் கொடுத்தனர். காவல்துறை வந்து விசாரித்து மது போதையில் இருந்த நடிகர் விநாயகனை கைது செய்து அழைத்து சென்றுள்ளனர். அதாவது சில திரைப்பட நடிகர்கள் வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் கையில் காசு சேர்ந்த உடனே மது அருந்த ஆரம்பிக்கிறாங்க, மதுவுக்கு அடிமையாகிறாங்க. எந்த நேரம் பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் மது போதையில் இருக்காங்க. கடைசியில் என்ன ஆகுது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் காவல்துறையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கரெக்டான நேரத்துக்கு போக முடியல. கடைசியில் பட வாய்ப்புகளை இழந்து கடைசியில் தெருவில் பிச்சை எடுத்து சாகுறாங்க. நிறைய பேர் அப்படி தான் நடக்குது. மதுவுக்கு அடிமையாகி நிறைய திரைப்பட நடிகர்கள் வீட்டை விட்டு புறக்கணிக்கப்படுறாங்க. கையில் வருமானம் இல்லாமல் கோயில் வாசலில் உட்கார்ந்து பிச்சை எடுத்து சாகுறாங்க. ஒரு பிரபல திரைப்பட நடிகை கூட எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட திரைப்பட நடிகை நாகூரில் பள்ளிவாசல் தர்கா வாசலில் தன்னால் அனாதையாக செத்து கிடந்தாங்க. இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்குது. நடிகர் விஜயன் கேள்விப்பட்டிருப்போம், மதுவுக்கு அடிமையானவர். அவருடைய மனைவி விவாகரத்து வாங்கிட்டு போயிடுச்சு. கடைசியில் வந்து நண்பருடைய வீட்டில் மாதம் மாதம் காசு கொடுத்து அவர் வீட்டு மொட்டை மாடியில் கூரை போட்டு தங்கியிருந்தார். அவர் திடீர்னு செத்து போயிட்டாப்புல. அவருடைய உடலை அடக்கம் பண்ணுறதுக்கு கூட கையில் ரூபாய் இல்லை. கடைசியில் மனசு வச்சிருந்தா தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கம் வந்து முழு தொகையும் செலுத்தி அவருடைய உடலை அடக்கம் பண்ணியிருக்கோம். ஆனால் சில சின்ன சின்ன நடிகர்கள்ட்ட போய் பிச்சை எடுத்து ஐநூறு ஆயிரம் நூறுன்னு பிச்சை எடுத்து வசூல் பண்ணி அந்த விஜயன் உடலை வந்து தகனம் பண்ணாங்க. இதுதான் நிலைமை. தயவு செஞ்சு இந்த திரைப்பட நடிகர்கள் மதுவுக்கு அடிமை ஆகாதீங்க. அடிமை ஆனீங்கன்னா உங்களுடைய பட வாய்ப்புகளை நீங்கள் இழப்பீங்க. பிற்காலத்தில் அந்த அனாதையாக செத்து கிடந்தாங்க செத்து கிடந்தாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி நிலைமை தான் உங்களுக்கு உருவாகும்.